அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நம்ம ஆன்மீகத்தில் உயர்ந்த நிலையை அடைவதற்கு நிறைய பயிற்சி முறைகள் எடுத்துக்கிறோம். அதில் வள்ளல் பெருமானார் சொன்ன பயிற்சி முறை ஜீவ காருண்ய ஒழுக்கம். நம்ம பயிற்சின்னு நினச்சிக்கிற எல்லா விஷயமும் எப்படி இருக்குது அப்படின்னா, ஏதாவது ஒரு பயிற்சியை கொடுப்பாங்க, அதை ஒரு மணி நேரம் வீட்டில் போய் செய்யணும், இல்லைன்னா நேரம் கிடைக்கும் போது அதை உட்கார்ந்து செய்யணும் அப்படின்னு. ஆனால் சித்தர்கள் என்ன சொல்கிறாங்க, ஒழுக்கத்தையே பயிற்சியாக கொண்டு வந்தாங்க. அந்த பயிற்சியில் நம்ம முயற்சி செய்யும்போது நாம் ஒரு அபியாசம் செய்வதை விட பல கோடி பங்கு முன்னர் சீக்கிரம் செல்வதற்கான பயிற்சி தான் அவங்க கொடுத்தாங்க. அப்படி வள்ளல் பெருமானார் சொன்ன பயிற்சி தான் ஜீவ காருண்ய ஒழுக்கம். நம்முடைய ஆன்மாவை நம்ம தெரிஞ்சுக்கிறதும், நம்ம யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கும், நம்மை படைத்த இறைவன் யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கும் மிக முக்கியமான பயிற்சி தான் இந்த ஜீவகாருண்ய பயிற்சி. இதை எப்படி செய்யணும் அப்படின்னு வள்ளல் பெருமானார் சொல்றாரு. ஒன்று, எந்த உயிரையும் கொல்லக்கூடாது, அதன் மாமிசத்தை உண்ணக்கூடாது. இன்னொன்று, பசித்தவர்களின் பசியை போக்குவிக்கணும், பசித்தவர்களுடைய பசியை போக்குவிக்கணும். நம்மக்கிட்ட ஒரு குறிப்பிட்ட அளவு செல்வம் இருந்துச்சுன்னா அதில் ஒரு பகுதியை ஒதுக்கி பசித்தவர்களுடைய பசியை போக்குவிக்கணும். இன்னொன்று, இந்த இரண்டையும் செய்து அந்த ஆன்ம லாபத்தை கொண்டு இறை வழிபாடை செய்யணுங்கிறது. இதுதான் ஜீவகாருண்ய பயிற்சி முறை. நம்ம எப்படி ஒரு மூச்சை இழுத்து விடுறோமோ ஒரு பயிற்சின்னு சொல்லி, அதே மாதிரி இந்த பயிற்சியில் இருந்தோம்னா நாம் செய்யக்கூடிய பல பயிற்சிகளை விட பல கோடி பங்கு பலன் தரக்கூடியது இந்த ஜீவகாருண்ய பயிற்சி. இதில் சொன்ன அன்னதானம் செய்வது எப்படி பயிற்சியாக செய்வது? இப்போ ஏதாவது ஒரு கடமைக்குன்னு சாப்பாடு போட்டோம்னா சிறு புண்ணியம் உண்டாகும், புண்ணியமும் உண்டாகும். ஆனால் அதை எப்படி பயிற்சியாக நம்ம செய்யணும், அதை வள்ளல் பெருமானார் சொல்றார் பாருங்க. உள்ளபடி பசியால் வருந்துகின்ற ஜீவர்களுக்கு ஆகாரம் கொடுக்க நினைத்த போது நினைத்த புண்ணியரது மனம் வேறு பற்றுக்களை விட்டு சுத்த கரணமாக நினைத்தபடியால் அந்த புண்ணியர்களை யோகிகள் என்றே உண்மையாக அறிய வேண்டும்ங்கிறார்.
ஐயோ பிறருக்கு பசிக்குமேன்னு அவர் நினைக்கிறாரு. நினைச்சு ஒருத்தர் சாப்பாடு போடணும்னு நினைக்கிறாரு, நினைச்சு அதை செய்யவும் செய்யறாரு. அப்படி அவர் நினைக்கும் போதே தன்னுடைய மனசு சுத்த கரணமா மாறுது. எப்படி அவருக்கு பசிக்குமே, இந்த நேரம் சாப்பாடு கொடுக்கணுமே அப்படின்னு நினைக்கும் பொழுதே மனதில் இருந்த அழுக்கெல்லாம் நீங்கி மனது சுத்தமாக மாறுதுங்கிறார். அப்படி மாறும்போது அவங்க யோகி ஆகிறாங்க. சாப்பாடு கொடுக்கறது வெறும் அன்னதானம் மட்டும் நம்ம நினைக்கிறோம், அதையும் தாண்டினது பிறருக்கு பசிக்குமேன்னு ஒருத்தர் நினைச்சு உருகும் போது அது எவ்வளோ பெரிய பயிற்சி. அப்போ அந்த மனது தூய்மை அடைஞ்சு அவங்க யோகி நிலைக்கு போறாங்களாங்கம்மா. யோகியோட நிலை எப்படி இருக்கும்னா சுத்த கரணமாக இருக்கும். அப்படி பிறருக்கு கொடுக்கணும்னு நினைச்சு அதை செய்யும் போது அவங்க யோகி ஆகுறாங்கிறாங்க. அடுத்தபடி பாருங்க ஐயா, ஆகாரம் கொடுக்க நினைத்தபடி உபசரித்து கொடுக்கும் போது அவர் உண்ணுவது தாம் உண்ணுவதாக அறிந்து கழிக்கின்றபடியால் ஞானிகள் என்றே உண்மையாக அறிய வேண்டும். இன்னொருத்தருக்கு கொடுக்கணும்னு நினைக்கும் போது அந்த இடத்துல நம்ம யோகி ஆகிட்டோம் பெருமானார் சொல்றாரு. அடுத்து அந்த நினைக்கிறது மட்டும் இல்லாம அதை செய்யறோம். எப்படி செய்யறோம்? நினைத்தபடி உபசரித்து கொடுக்கும் பொழுது அவர் உண்ணுவது தாம் உண்ணுவதாக அறிந்து கழிக்கின்றபடியால் ஞானிகள் என்றே உண்மையாக அறிய வேண்டும். ஒரு ஞானியுடைய நிலை எப்படி இருக்கும்னா, அதற்கு உதாரணமா சொல்லுவாங்க. ஒருத்தர் ஞானி கிட்ட போய் நிக்கிறாரு. அவர்கிட்ட நீங்க யாருன்னு கேட்கும்போது அவர் சொல்றாரு, நான் தான் நீ, நீ தான் நான். என்ன அர்த்தம் அப்படின்னா, எவ்வுயிரையும் தன்னுயிர் போல் பார்ப்பது, அதுதான் ஞானிகளுடைய குணம். அந்த உயிர் வேற இல்லை, இந்த உயிர் வேற இல்லை அப்படின்னு பாகுபாடு இல்லாமல் இருப்பதுதான் ஞானியின் குணம். அதே மாதிரிய பிறருக்கு ஆகாரம் கொடுத்து நினைக்கும் போதே அவங்க யோகி ஆயாச்சு. நினைக்கும் போதே அதை செயல்படுத்தி உபசரிச்சு பிறர் உண்ணுவதை, அதாவது ஒருத்தர் சாப்பிடுவதை தான் சாப்பிடுவதாக நினைக்கும் பொழுது, பிறர் சாப்பிடுவதை தான் சாப்பிடுவதாக நினைச்சு அவருக்கு உபசரிக்கும் போது, சாதாரணமா இல்லை வாங்க ஐயா சாப்பிடுங்கன்னு போடுறது இல்லை, அவர் உண்ணும் போது அதை தான் உண்ணுவதாக நினைச்சு சந்தோஷப்படுறாங்க. பாத்தீங்களா, இன்னும் கூட்டு வேணுமா, பொரியல் வேணுமா, இன்னும் சாப்பாடு போடணுமா, இன்னும் குழம்பு ஊற்றிக்கோங்க அப்படின்னு சொல்லி அன்போடு உபசரிக்கும் போது அவர் சாப்பிட்டுட்டு ஒரு திருப்தி அடைகிறார் பார்த்தீங்களா? அந்த திருப்தியை தான் அடைவதாக நினைக்கும் போது அந்த இடத்துல அவங்க ஞானி ஆகுறாங்கிறாங்க. அப்போ சாப்பாடு கொடுக்கக்கூடியது எவ்வளோ பெரிய பயிற்சி பாருங்க. இது புரியாம தான் வள்ளல் பெருமானார் சொன்னதை நம்ம எல்லாருமே சாதாரணமாக எடுத்துக்கிறோம். அந்த அன்னதானத்தை ஆழ்ந்து இப்படி செய்யணுங்கிறாங்க. மனசார நினைக்கும் போது யோகி ஆயாச்சு. அதை செயல்படுத்தி பிறர் உண்ணுவதை தான் உண்ணுவதாக பாவிக்கும் போது அவங்க ஞானி ஆயிடுறாங்க. பிற உயிரை தன்னுயிராய் பாவிக்கும் ஞானம்தான் ஞானியுடைய பண்பு. அடுத்து பாருங்க, ஆகாரம் கொடுக்க உண்டு பசி தீர்த்தவர்களுக்கு அத்தருணத்தில் ஆன்மாவின் உள்ளும் புறத்தும் கீழும் மேலும் நடுவும் பக்கமும் நிறைந்து கரண முதலிய தத்துவங்கள்லாம் குளிர்வித்து தேகம் முழுவதும் சில்லென்று தலைய முகத்தினிடமாய் பூரித்து விளங்குகின்ற கடவுள் விளக்கத்தையும் திருப்தி இன்பமாகிய கடவுள் இன்பத்தையும் பிரத்யட்சத்தில் தரிசித்து அனுபவிக்கின்றார்கள். அதனால் அந்த புண்ணியர்கள் கடவுளை கண்டவர்கள் என்றும் கடவுள் இன்பத்தை அனுபவிக்கின்ற முத்தர் என்றும் அறிய வேண்டும். பசி நீங்க உண்டு சந்தோஷித்தவர்கள் இந்த புண்ணியர்களை தெய்வமாக பாவிக்கின்றதால் அவர்களே தெய்வம் என்றும் உண்மையாக அறிய வேண்டும். இந்த வரியுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, நமக்கே ஏதோ ஒரு சூழ்நிலையில உணவு எடுத்துக்க ரொம்ப காலதாமதம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு 2 மணிக்கு நம்ம சாப்பிட்றோம்னா காலதாமதம் ஆயிடுச்சு, காலையிலையும் சாப்பிடல. ஒரு 4 மணிக்கு சாப்பிட்றோம்னா அந்த பசியுடைய வேதனை எப்படி இருக்கும்? துடிக்கும். அப்போ அந்த உணவை எடுக்கும்போது நம்ம உடம்பெல்லாம் என்ன ஆகும்? குளிர்ச்சியாக மாறும். கீழும் மேலும் நடுவும் பக்கமும் இன்பமாய் மாறும். உள்ளுக்குள்ள இருக்கிற கடவுள் திருப்தி அடைவார். ஏன்னா அந்த ஆன்மா பசியில வருந்தும் போது அந்த ஆன்மாக்குள்ள என்ன இருக்கிறாரு? கடவுள் இருக்கிறாரு. அப்போ நம்ம கொடுக்கக்கூடிய உணவு அந்த ஆன்ம விளக்கத்தையும் உண்டு பண்ணுது, கடவுள் இன்பத்தையும் வெளிப்படுத்துது. அப்போ அந்த பசியில் இருக்கிற ஜீவன் அந்த பசி நீங்கி ஆனந்தமாக மாறும்போது அதான் சொல்றாரு, கீழும் மேலும் நடுவும் பக்கமும் அது பூரணமா விளங்குதுங்கிறாரு. அந்த திருப்தி இன்பம் அந்த பசியோடு இருக்கும்போது நான் சொன்ன மாதிரி காலம் தாமதமாயிருச்சு, எப்படி பசி வரும்? அந்த பசி வரும் பொழுது நல்ல உணவை எடுத்துக்கும் பொழுது மனசு எவ்வளவு சந்தோஷமாகும், அப்படியே குளிர்ந்து போயிடும் தேகம். அதெல்லாம் குறிப்பிடுறாரு. அப்படி ஒரு ஆன்மாவை குளிர்விக்கும் பொழுது அந்த ஆன்ம பிரகாசம் அதுக்குள்ள வருது. அதை பார்க்கும்போது ஆத்ம ஞானி ஆயிடும். அந்த ஆன்மாவுடைய இன்பத்தை பார்க்கும் பொழுது ஆத்ம ஞானி இருக்கிறோம். உள்ள இருக்கிற கடவுளும் அதனால திருப்தி அடைகிறாருங்கிறது.
இப்ப இந்த தேகத்துல ஆன்மா இருக்குன்னா அந்த ஆன்மாவுக்குள்ள யார் இருக்கிறாரு? கடவுள். அப்ப இந்த இரண்டுமே அந்த பசி நீங்கும் போது திருப்தி அடைங்கிறதுங்கிறாரு. அப்போ அந்த ஜீவன் ஆன்ம விளக்கத்தை உணர்வதனால ஆத்ம ஞானியாவும் நம்ம மாறுறோம். அதுல இன்னொரு பங்கு மேல போய் ஐயா சொல்றாரு, நல்லா பாருங்க. அந்த இது பசி நீங்க உண்டு சந்தோஷித்தவர்கள் இந்த புண்ணியர்களை தெய்வமாக பாவிக்கின்றார்கள். அதலால் இவர்களே தெய்வமும் என்று உண்மையாக அறிய வேண்டும். இது மிகவும் ஆழமான வரிங்க. இதை புரியணும்னா ஒரு விளக்கம் சொல்றேன். நிறைய தானங்கள் இருக்கு, எத்தனையோ தானங்கள் இருக்கு. அதெல்லாம் எவ்வளவு கொடுத்தாலும் பத்தாது. எனக்கு ஒரு 500 ரூபா கொடுங்களேன், நான் என்ன செய்வேன், நான் என்ன கேட்பேன்? பத்தாதுங்க, ஒரு 1000 ரூபா கொடுங்க. 1000 ரூபா கொடுத்து பாருங்க, என்னுடைய தேவை இன்னும் பெருகும். அப்ப நான் என்ன கேட்பேன்? எனக்கு ஒரு 2000 கொடுங்க, 5000 கொடுங்க, 10,000 கொடுங்க. 10,000 கோடி, 10 லட்சம் கோடி இருந்தாலும் திருப்தி அடைய மாட்டோம். மனித மனம் திருப்தி அடையாது. இதே மாதிரி தான் ஒவ்வொரு விஷயமும். ஆனா ஆகாரம் மட்டும் கொடுத்து பாருங்க, போதும்னு ஒரு எல்லை இருக்கு, போதும்னு சொல்லுவோம். இதுல இன்னொரு விஷயம் இருக்கு. இந்த மாதிரி மற்ற தானங்கள் கொடுத்தவங்களை எல்லாம் நம்ம பெருசா நினைப்போம், ஆனா கடவுளா நினைக்க மாட்டோம். இப்போ ஒரு இடத்துல போர் நடக்குது, இல்லைன்னா உணவே கிடைக்கல, மழை வெள்ளம் வந்துருச்சு, உணவுக்காக கையேந்திரும். நல்லா கேட்டுக்கோங்கய்யா, மணிமேகலைங்கிற ஐம்பெரும் காப்பியத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா, உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர். உண்டி கொடுத்தோம்னா உயிர் கொடுத்ததுக்கு சமம். அதாவது ஒரு உடலில் ஒரு ஆன்மா இருக்கும்போது நம்ம ஒருத்தருக்கு உணவு கொடுத்தோம்னா 5 மணி நேரம் 6 மணி நேரம் அது அவங்களுக்கு உயிரா மாறுது. இதனாலதான் ஒரு போராட்ட காலங்களில் மழை வெள்ளமோ போர்களோ பஞ்சமோ வரும்போது உணவுக்காக கையேந்துறாங்க. ஏன்னா உணவும் உயிரும் ஒண்ணு. அப்பேற்பட்ட நேரத்துல ஒருத்தர் சாப்பாடை கொண்டு வந்து கொடுத்தாங்கன்னா அந்த கொடுத்தவங்க வாங்கப்பட்டவங்க கண்ணுக்கு எப்படி தெரிவாங்க? கடவுளா தெரிவாங்க. இதைத்தான் பெருமானார் சொன்னார். அப்படி அவங்க இந்த பலனை பெற்றவங்க, அந்த அன்னதானம் பெற்றுக்கொண்டவங்க கொடுத்தவங்களை கடவுளா பார்க்கும் பொழுது அந்த இடத்துல நம்ம கடவுள் நிலைக்கு உயர்த்தப்படுகிறோம் தான் வள்ளல் பெருமானார் சொல்றாரு. அடுத்தது பாருங்க, ஜீவகாருண்ய ஒழுக்கம் உடையவர்களாகி ஜீவர்களை பசியென்ற அபாயத்தில் நின்றும் நீங்க செய்கின்ற உத்தமர்கள் எந்த ஜாதியராயினும் எந்த சமயத்தராயினும் எந்த செய்கை உடையவர்களாயினும் தேவர் முனிவர் சித்தர் யோகர் முதலியவராலும் வணங்கத்தக்க சிறப்புடையவர்கள் ஆவார்கள் என்று சர்வ சக்தியுடைய கடவுள் சாட்சியாய் சத்தியம் செய்யப்படுகிறோம் என்றும் அறிய வேண்டும்ங்கிறார்.
உடனே சொல்லுவாங்க, இங்க நிறைய ஜாதி பிரிப்பாங்க, இவங்க தான் அதை அடைய முடியும், அதுதான் அவங்க அடைய முடியும்னு. ஆனா இந்த ஜீவகாருண்யத்தை ஒண்ணு, எந்த உயிரையும் கொல்லாமலும் அதன் மாமிசத்தை உண்ணாமலும் இருந்து பசித்தவர்களுடைய பசியை போக்கிக் கொண்டு வருபவர்கள் சித்தர், யோகர்கள், முனிவர்கள் எல்லாராலும் மதிக்கப்படுவீர்கள் என்று கடவுள் மேல ஆணை செய்கிறாரு வள்ளல் பெருமானார். கடவுள் மேல நான் சத்தியமா சொல்றேன், இவங்க எல்லாருமே எல்லாராலையும் மதிக்கப்படுவாங்க. அவங்க இந்த ஜாதி அந்த ஜாதி, இந்த செய்கை இருக்கிறவங்க அந்த செய்கை இருக்கிறவங்க எல்லாமே அந்த இடத்துல அழிஞ்சு போயிடும். இது எவ்வளவு பெரிய புரட்சி பாருங்க. ஒரு குறிப்பிட்ட பேரு ஒரு ஜாதியினர் இன்னொரு ஜாதியை எதிர்க்கிறாங்க, அது புரட்சின்னு சொன்னாலுமே ஒண்ணு இன்னொன்னு எதிர்க்கப்படுது. ஆனா இந்த இடத்துல பாருங்க, எல்லா ஜாதியினரும் சமங்கிறாரு வள்ளல் பெருமானார். அப்பேற்பட்ட புரட்சி கருத்துக்களை சொன்னவங்க தான் நம்ம ஞானிங்க. நம்ம நினைச்சுக்கிறோங்க ஐயா, இப்பதான் இந்த புரட்சிகள்லாம் வந்திருக்கு அப்படின்னு. யார் ஒருவர் ஆன்மீக பயணத்துக்கு முதல் அடி எடுத்து வைக்கிறாங்களோ, அகப்பயணம் தொடங்குகிறாங்களோ, அங்கேயே ஜாதி, மதம், இனம், மொழி எல்லாமே அழிஞ்சிருச்சு. எல்லாமே ஆன்மாங்கிறாரு வள்ளல் பெருமானார். அந்த ஆன்மாவுக்கு துன்பம் செய்யாமல் இருங்க. இப்ப நிறைய பேர் நிறைய புரட்சி செய்வாங்க. இப்போ ஒரு நாய் மேல அன்பு காட்டுன்னு சொல்லுவாங்க. ஆனா 10 ஆடு 10 மாடு இதெல்லாம் அடிச்சு அந்த நாய்க்கு கொடுப்பாங்க உணவு. இது எந்த வகையில் ஜீவகாருண்யம் ஆகும்? வள்ளல் பெருமானார் எல்லா உயிர்களும் சமம், எந்த உயிரையும் கொல்லாதீங்க, அதோடைய மாமிசத்தை சாப்பிடாதீங்கன்னு சொல்லி ஆழமா சொன்னார். எல்லா உயிருக்கும் சமமாக கருணை காட்டினார். இந்த இடத்துல இன்னொன்னு இருக்கு, பெருமானார் யாரையுமே குறைவு தாழ்வுன்னு சொல்ல கிடையாது. எல்லாமே ஆன்மா. அறியாமையில் ஆன்மாக்கள் மாமிசம் உண்ணும்போது அவங்கள குற்றவாளியாவோ இதுவோ பார்க்கறது வள்ளல் பெருமானார் இல்லை. இன்னும் அந்த ஆன்மாவிடத்தில் கருணையை ஏற்படுத்தணும். அந்த ஆன்மாவும் சைவமாக மாறி பசியாற்றுதலை விரதமாக கொண்டு நல்வழிக்கு வரணுங்கிறார். நல்லா கேட்டுக்கோங்க ஐயா. ஒரு சமுதாயத்துல நம்ம எல்லாருமே என்ன நினைக்கிறோம்? ஜாதி இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோம், மதம் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோம், திருட்டு ஒழியணும்னு நினைக்கிறோம். அப்போ நம்ம எல்லாருமே ஒரு கொள்கையை பின்பற்றணும். அப்பதான் சில தலைவர்கள் வராங்க, சில கொள்கையை முன்வைக்கிறாங்க. அந்த கொள்கையே இன்னொரு குழுவினருக்கு எதிராக முடியுது. அவங்க சமநோக்கு கொண்டு வந்தா அது இன்னொரு குழுவினருக்கு எதிராக முடியுது. இந்த பக்கம் கொண்டு வந்தா அது எதிர்பக்கம் எதிராக முடியுது. வள்ளல் பெருமானார் அன்பை தான் தீர்வா கொண்டு வந்தார். அந்த அன்பு வளர்க்க தான் இந்த ஜீவகாருண்யம். நம்ம ஜீவகாருண்யம் ஜீவகாருண்யம் சொல்லுவதோட அர்த்தமே என்னன்னா, வள்ளல் பெருமானார் சொல்றாரு, ஜீவ காருண்யத்தின் லாபம் என்ன?
அதாவதுங்க, நான் ஒரு பயிற்சி செய்கிறேன், இந்த பயிற்சியோட தீர்வு என்ன, இது செஞ்சால் எனக்கு என்ன கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்லைங்கய்யா. அதற்கு வள்ளல் பெருமானார் சொல்றாரு, ஜீவகாருண்யத்தின் லாபமே அன்பு. அன்புண்டானால் அருள் உண்டாகும், அருள் உண்டானால் சிவா அனுபவம் கைகூடும் சொன்னார். எல்லா சித்தர்களும் எல்லா முனிவர்களும் எல்லா மதங்களும் என்ன சொல்லுது? கடவுள் அன்பானவர், அன்பே சிவம். வள்ளல் பெருமானார் சொல்றாரு, அந்த அன்பு எப்படி வரும்னா இந்த மூன்று விஷயங்களை ஆழமாக செய்ய செய்ய நமக்குள் அன்பு வருங்கிறார். அது பேர் தான் ஜீவ காருண்யம். ஒன்று, எந்த உயிரையும் கொல்லக்கூடாது, அதன் மாமிசத்தை உண்ணக்கூடாது. இன்னொன்று, நாம் சம்பாதிக்கக்கூடிய பொருளில் ஒரு பகுதியை ஒதுக்கி பசித்தவர்களுடைய பசியை போக்குவிக்கணும். மூன்றாவது, இந்த இரண்டு விஷயத்தையும் செய்து இதனால் பெறக்கூடிய ஆன்ம லாபத்தை கொண்டு கடவுள் வழிபாடு செய்யணும். அந்த ஆன்மா சந்தோஷப்படுவது நமக்கு அது ஒரு ஆன்ம லாபங்கிறாரு வள்ளல் பெருமானார். அந்த லாபத்தை கொண்டு தீவிரமாக கடவுள் வழிபாடு செய்யும் பொழுது நம்முடைய ஊழ்வினை அகன்று இப்பிறப்பிலே இகலோக இன்பத்துடன் கூடி பரலோக இன்பமும் கிடைக்கும். இகலோக இன்பம்னா நம்ம ஆசைப்படுற செல்வம், காசு, நல்ல பதவி, நல்ல மனைவி, மக்கள், இதனுடன் கூடி பரலோக இன்பமான முக்தி மோட்சமும் கிடைக்குங்கிறார். அப்பேற்பட்ட உயர்ந்த நிலை, உயர்ந்த இந்த வாக்கியங்கள் நாம் முற்பிறப்பில் செய்த ஏதாவது ஒரு புண்ணியத்தினால பெருமானார் மூலம் நமக்கு கிடைச்சிருக்குங்க. பெருமானார் மூலமாக நம்ம கிடைச்சது. இதை நம்ம தவற விடாம நம்முடைய ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் இதை பின்பற்றணும். செய்வாங்களாங்க? இனி வரும் காலங்களில் இதெல்லாம் நம்ம மிகப்பெரிய பயிற்சியை தான். நம்ம பயிற்சின்னு எதையோ செஞ்சுட்டு இருக்கோம். ஆனால் உண்மையான பயிற்சியே இந்த ஜீவகாருண்ய பயிற்சி தான். இந்த ஜீவகாருண்ய பயிற்சியை தியானம் எப்படி செய்வோமோ அதை மாதிரி செய்யணுங்கிறார் வள்ளல் பெருமானார். செய்வாங்களாங்க ஐயா? பழக்கமாக்கிக்கணும். ரொம்ப நன்றிங்க ஐயா. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி.
தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி
தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி.
தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.